ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம். வைகுண்ட துவார தரிசனம் பற்றிய மகிழ்ச்சியான செய்தி டிடிடி வெளியிட்டிருக்குது. இலவச தரிசனமே லக்கி டிப்பில் கொடுக்க போகிறாங்க. வாங்க டீட்டெயில்டாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். திருமலை திருப்பதி குறித்த தகவல்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க SHAHIMA VLOG WhatsApp சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். வரக்கூடிய டிசம்பர் 30ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி. டிசம்பர் 30ல இருந்து ஜனவரி 8ஆம் தேதி வரைக்கும் 10 நாட்கள் வைகுண்ட துவார தரிசனம் பண்றதுக்கு பக்தர்களை டிடிடி அலோ பண்ணுவாங்க. ஒவ்வொரு வருஷமும் 10 நாட்கள் வைகுண்ட துவார தரிசனத்துக்கு பல்வேறு விதமான சிறப்பான ஏற்பாடுகளை டிடிடி செய்துட்டு வருது. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு திட்டங்களை அமல்படுத்தி எது சாத்தியப்படுது, எது சாத்தியமாக இல்லை, பக்தர்களுக்கு எது வசதியாக இருக்குது, எது வசதியாக இல்லைன்னு சொல்லிட்டு பரிச்சார்த்த முறையில் ஒவ்வொரு நடவடிக்கையும் எடுத்துட்டு வர்றாங்க. அதன்படி இந்த வருஷம் ஆந்திர முதல்வர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் பொது தரிசனத்தில் வரக்கூடிய பக்தர்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு அறிவுறுத்தலும் பண்ணியிருக்கார். அது சம்பந்தப்பட்ட அறிவிப்பும் டிடிடியிலிருந்து வந்துடுச்சு. டிசம்பர் 30ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 8ஆம் தேதி வரைக்கும் 10 நாட்கள் வைகுண்ட துவார தரிசனம் 182 மணி நேரம் வருது. இதில் 164 மணி நேரத்தை பொது தரிசன பக்தர்களுக்காக அலாட் பண்ணியிருக்காங்க. அடடா, பொது தரிசனத்தில் வரக்கூடிய பக்தர்களுக்கு எவ்வளவு இனிப்பான செய்தி. இன்னொரு இனிப்பான செய்தியும் சேர்த்து சொல்கிறேன். முதல் 3 நாட்களுக்கு, அதாவது டிசம்பர் 30, 31, ஜனவரி 1, இந்த 3 நாட்களுக்கும் இலவச தரிசன டோக்கனை லக்கி டிப் மூலமாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க. பெருமாளுக்கு அதிகாலையில் நடைபெறக்கூடிய ஆர்ஜித சேவைகளான சுப்பிரபாத சேவை, தோமால சேவை, அர்ச்சனை சேவை, அஷ்டதள பாத பத்மாராதன சேவை, இந்த சேவைகளுக்கெல்லாம் நாம் லக்கி டிப்பில் தான் ரிஜிஸ்டர் பண்ணுவோம். குலுக்கல் முறையில் தான் நம்மளை தேர்ந்தெடுப்பாங்க. அதே முறையில் தான் வரக்கூடிய நவம்பர் 27ஆம் தேதியில இருந்து டிசம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் லக்கி டிப் ரிஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆகும். அதில் நம்ம டீட்டெயிலை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிட்டோம்னா டிசம்பர் 2ஆம் தேதி லக்கி டிப் நடத்தி யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்கன்னு சொல்லி லிஸ்ட்டும் போட்டுருவாங்க. அதில் செலக்ட் ஆன பக்தர்கள் மட்டும் முதல் 3 நாட்கள் வைகுண்ட துவார தரிசனம் பண்ணலாம். இது முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். ஆர்ஜித சேவைகளுக்கு கூட நாம் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். ஆனால் இந்த இலவச தரிசன டோக்கனை லக்கி டிப்பில் நடத்தி நம்மளை செலக்ட் ஆகிற பட்சத்தில் இலவசமாக போய் நம்ம பெருமாள் தரிசனத்தையும் பார்த்துட்டு வைகுண்ட துவார தரிசனமும் பண்ண முடியும். நம்மளுடைய கம்ப்யூட்டர், லேப்டாப், மொபைல், வெப் ப்ரௌசரில் டிடிடியோட அஃபீஷியல் வெப்சைட்டில் லக்கி டிப் ரிஜிஸ்ட்ரேஷன் 3 நாளைக்கு பண்ணிக்கிடலாம். அதே போல் டிடிடியோட அஃபீஷியல் மொபைல் ஆப் மூலமாகவும் நாம் இந்த லக்கி டிப் ரிஜிஸ்ட்ரேஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். சரி, இது முதல் 3 நாளைக்கே தான். அடுத்த 7 நாளைக்கும், அதாவது ஜனவரி 2ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் ரெகுலர் சர்வ தரிசனம் கியூ இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய் நம்ம ஜாயின் பண்ணி பெருமாள் தரிசனமும் துவார தரிசனமும் பார்த்துக்கிடலாம். போன வருஷம் பார்த்தோம்னா கீழ் திருப்பதியில் ஒரு 10 இடங்களில் கவுண்டர்ஸ் போட்டு டோக்கன் இஷ்யூ பண்ணாங்க. அதில் நிறைய தள்ளு முள்ளு வந்துச்சு, சில இறப்புகளும் வந்துச்சு. அதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் இந்த தடவை இந்த சிஸ்டத்தை அவங்க கையில் எடுத்திருக்காங்க. அடுத்ததாக ஜனவரி 2ஆம் தேதியில இருந்து ஜனவரி 8ஆம் தேதி வரைக்கும் 300 ரூபா தரிசன டிக்கெட் ஒரு நாளைக்கு 15,000மும், ஸ்ரீவாணி விஐபி பிரேக் தரிசன டிக்கெட் ஒரு நாளைக்கு 1000மும் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதற்கான தேதி மட்டும் இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் வரல.
டிசம்பர் 30ஆம் தேதியிலிருந்து ஜனவரி அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே நம்ம சேனல்ல வீடியோவா கொடுத்துறேன்.
ஜனவரி 8ஆம் தேதி வரைக்கும் 10 நாட்கள் வைகுண்ட துவார தரிசனத்தின் போது விஐபிகளோட பரிந்துரை கடிதம், அதாவது ரெக்கமெண்டேஷன் லெட்டரை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் புரோட்டோகால் விஐபியாக இருந்தால் நேரடியாக போய் மூலவர் தரிசனமும் துவார தரிசனமும் பார்க்கலாம். கீழ் திருப்பதி மற்றும் திருமலையில் வசிக்கக்கூடிய லோக்கல் பீப்புளுக்கு ஜனவரி 6, 7, 8 ஆகிய 3 நாட்களும் ஒவ்வொரு நாளும் 5000 இலவச தரிசன டோக்கன் இஷ்யூ பண்ணுவாங்க. லக்கி டிப் மூலமா இலவச தரிசன டோக்கன்கிறது உண்மையிலேயே ஒரு இனிப்பான செய்தியாக தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இந்த வைகுண்ட துவார தரிசனம் பார்த்துருக்கீங்களோ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம SHAHIMA VLOG YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே வந்துடும். திருமலை திருப்பதி குறித்த உங்களுடைய டவுட்டை கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். அனைவருக்கும் நன்றி. ஓம் நமோ நாராயணாய.